குட் மார்னிங் பொண்டாட்டி.
இதான் உங்க ஊர்ல குட் மார்னிங் ஸ்டைலா? வீட்ல யாராச்சும் பார்த்தா தப்பா நினைப்பாங்க. தள்ளு வேலா, சும்மா இரு. ஐயோ கூசுது வேலு.
அதுக்கு தான் ஊதி விட்டேன்.
பொண்ணு போ.
ஆ சக்தி.
வேலா, இது கிச்சனு, புரிஞ்சுக்கோ.
ஆமா, இது கிச்சனு, அது ஹாலு, அது பால்கனி. எனக்கு அதை சொல்லித் தரணுமா? இல்ல எனக்கு வீட்டை சுத்தி காட்டுறியா? லவ் சொல்லி எவ்வளவு மணி நேரம் ஆகுது, ஒரு முத்தம் கூட கொடுக்கல. இதுவே ஃபாரின்லனா சும்மா பேசினாலே கொடுப்பாங்க தெரியுமா?
இதெல்லாம் மட்டும் தெரியுமே.
எவ்வளோ இங்கிலீஷ் படம் பார்த்துருக்கோம்.
இதுக்கு தான் பாத்தியா?
இல்ல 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 சக்தி, நாம ஏன் முதல் இரவ முதல் பகலா வச்சுக்க கூடாது? நீ எப்பவுமே வித்தியாசமா யோசிப்பல்ல. நான் சரின்னு சொன்னா நீ தப்புன்னு சொல்லுவ, நான் தப்புன்னா நீ சரின்னு சொல்லுவ. நாம நைட்டை கொஞ்சம் பகலா மாத்திக்கலாமா?
என்ன அவமானப்படுத்தாதடா. இத்தனை நாள் பொறுத்துட்ட, இன்னும் கொஞ்சம் பொறுமையாரு. நான் எங்க போயிட போறேன்?
ஆமா, இப்படியே சொல்லி சொல்லி என்னை காக்க வச்சுட்ட. இதுதான் கடைசி சொல்லிட்டேன்.
சரி, நான் மட்டும் என்ன வேணும்னா ஒதுங்கி இருக்கேன்?
Is it? ஆஹா, ஐயையோ ஐயோ ஐயோ, என் சக்தி என்னம்மா வெக்கப்படுறா. உண்மை சொல்லட்டுமா சக்தி, அந்த முதல் சடங்கு விஷயம்லாம் ஒண்ணுமே இல்ல. இப்போ உன் முகத்துல தெரியுது பாரு ஒரு வெக்கம், ஒரு சந்தோஷம். அதுக்கு என்ன வேணாலும் கொடுக்கலாம். இன்னைக்கு என்ன, எத்தனை நாள், எத்தனை வருஷம், ஏன் எத்தனை ஜென்மம் காத்துட்டு இருக்கணுமோ சொல்லு. இந்த செல்லத்துக்காக இந்த மாமா எவ்வளவு நாள் வேணாலும் காத்துக்கிட்டு இருப்பான்.
அப்படியா மாமா?
ஏய், என்ன சொன்ன என்ன சொன்ன? திருப்பி சொல்லு, திருப்பி சொல்லு. மாமா மாமா தானே சொன்ன நீ.